இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வரலாறு காணாத வெப்பம், அனலை கக்கும் வெயில் என ஐரோப்பிய நாடுகளை கலங்க வைத்துள்ளது கோடை காலம். பிரான்ஸ், ஸ்பெயின், போர்ச்சுகல் தொடங்கி பின்லாந்து, ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகளில் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக பதிவாகியிருக்கிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நூற்று ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் சுட்டெரித்த நிலையில் மார்ஷல் நகரில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. கடுமையான வெப்பம், வறட்சி போன்றவை காட்டுத்தீக்கு தீனி போட்டதால் அது வனத்தையே கபலீகரம் செய்தது. போர்ச்சுகலில் உள்ள மோரா நகரில் முன் எப்போதும் இல்லாத வகையில் நூற்று முப்பத்தி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவான வெப்பம் மக்களை பரிதவிக்க வைத்துள்ளது. இதுதான் ஐரோப்பாவில் இதுவரை பதிவான மிக அதிகபட்ச வெப்பநிலையாக மதிப்பிடப்பட்டுள்ளது. வெப்பம், அனல் காற்று போன்றவற்றால் ஐரோப்பிய மக்கள் பகல் நேரங்களில் வீட்டுக்குள்ளேயே முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மோசமான சூழ்நிலையை எதிர்கொள்ள இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் அவசரகால நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பொதுமக்கள் காலை பதினோரு மணி முதல் ஆறு மணி வரை வெளியில் வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பிரான்ஸ் நாட்டின் மெட்டியோ, ஜெர்மனி நாட்டின் முனிச் போன்ற நகரங்களில் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மாணவர்கள் நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெப்பத்தின் தாக்கத்தினாலும் பல்வேறு உடல் உபாதைகளாலும் ஐரோப்பிய நாடுகளில் கடந்த பத்து நாட்களில் மட்டும் இரண்டாயிரத்து முன்னூறு பேர் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது மேலும் உயரக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. புவி வெப்பமயமாதல், தொழில்மயமாக்கல், புதைவடிவ எரிபொருட்களின் பயன்பாடு அதிகரிப்பு போன்றவை பருவநிலை மாற்றத்திற்கு வித்திடுவதால் அது வெப்ப அலைகள் தீவிரமடைவதற்கு வழிவகுத்து விடுவதாக கூறும் ஆய்வாளர்கள், உலக நாடுகள் இயற்கையை காப்பதற்கான முன்னெடுப்புகளை கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.